அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம என்ன வீடியோ இன்னைக்கு பார்க்க போறோங்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்கிறேன்னா, நான் நிறைய பேர் என்னோட வீடியோ பார்த்து தங்கச்சி கஷ்டப்படாதீங்க, எல்லாம் கூடிய சீக்கிரம் நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னு எல்லாரும் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அதுவும் நான் அதோட இன்னும் என்ன சொல்லணும்னா, ஒரு சில பேர் என்னோட பழைய வீடியோலாம் எதுவுமே ஃபுல்லாக பார்க்காமலேயே நீ வந்து உங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறத கேளு, அவருக்கு பிடிக்கலன்னா வீடியோ போடாத, அப்படி இப்படின்னு சம்மந்தமே இல்லாமல் கமெண்ட் பண்ணுறீங்க. முதல்ல வீட்டுக்காரே இல்லைங்கிறத முதல்ல போய் நான் போட்ட வீடியோலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள் சொல்லுங்கள். என்ன ஏதுன்னு தெரியாமல் கமெண்ட் பண்ணுறீங்க. அது எல்லாரையும் நான் சொல்லலை, அது மாதிரி பண்ணுற ஒரு சில பேரை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் மற்றபடி எல்லாமே ஒரு ஓரளவுக்கு நமக்கு நல்ல கமெண்டு தான் வரும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நான் வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணி எப்படியாவது வாழ்ந்தே ஆகணும் இந்த உலகத்தில், நம்ம பிள்ளைய எப்படியாவது வளர்த்து ஆளாக்கணும், நம்ம ஒரு பொம்பளையாக இருந்து இந்த அளவுக்கு சாதிச்சோம் அப்படின்னு நாலு பேர் பேசிக்கணும், அப்படி இருக்கணும்னு நினச்சி நானும் எவ்வளோ முயற்சி பண்ணி எவ்வளோ எக்ஸாம் எழுதி ஒரு வேலையும் நமக்கு கிடைச்ச பாடில்ல. கடைசியாக இந்த யூடியூப்பை நம்பி தான் நான் வந்து இருக்கிறேன். அதாவது உங்களை முழுசாக நம்பி தான் இருக்கேன். எனக்கு என்னென்னா வர வர மனசே சரியில்லை, வீடியோ போடுறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிடுச்சு. என்னென்னா இந்த ஷார்ட்ஸு ஓரளவுக்கு ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேருன்ட்டு பா பார்க்குறாங்க. அதனால் எந்த யூஸும் இல்லை. அது வந்து ஒரு லட்சம் வியூஸ் போனால் தான் ஒரு டாலரே கிடைக்கும். லாங் வீடியோ வந்து ஒரு மணி பத்து நிமிஷம் வீடியோ லாங் வீடியோ போடுறோன்னா அது ஆயிரம் பேர் பார்த்தா தான் ஒரு டாலர் ஏறும். நமக்கு போகிறது எல்லாமே நானூறு ஐநூறு இப்படி தான் போகுது. ஒரு நாளைக்கு இருபது பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் தான் டாலரே ஏறுது. இப்படியே போனால் மூணு மாதம் ஆனால் கூட நூறு டாலர் வர வைக்க முடியாதாட்டிருக்கு. எல்லாருமே நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. எவ்வளோ பேருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அதில் எங்களையும் ஒரு ஆளாக நினச்சி எங்கள் வீடியோலாம் ஃபுல்லாக பாருங்கள், முழுசாக பார்த்து நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ம் சரி வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோனா, ஒரு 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 வாரமாகவே பத்து நாளாகவே எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. நான் வந்து ஒரு நாள் லைவ் போட்டப்ப கூட, அக்கா என்னக்கா உங்கள் வாய்ஸ் மாதிரியே தெரில, வாய்ஸ்லாம் மாறி இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. அது சளி, பயங்கர சளி, நைட்டில் பயங்கர இருமல், நல்லாவே தூங்கவே முடியல. ஒரு மணி நேரம் மனுஷன் எவ்வளோ கடன் இருந்தாலும் எவ்வளோ தொ தொல்லை பிரச்சனை இருந்தாலும் அந்த தூங்கும்போது தான் மனசு வந்து நிம்மதியாக இருக்கிறதே. அந்த தூங்குற நேரம் கூட என்னால் நிம்மதியாக இல்லை. ஏன்னா அந்த அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் இருமல் வந்தால் பத்து நிமிஷம் கண்டினியூவாக இருமல் வருது. அதுக்காக வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஒரு நாட்டு வைத்தியம் ஒன்று பண்ண போகிறோம். என்ன என்னன்னா சரி வா வீடியோவில் வந்து பா ஃபுல்லாக பாருங்கள் நான் என்ன பண்ணுறேன்ட்டு. கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் முசுமுசுக்க தழை அப்படின்னா இதான் முசுமுசுக்க தழை. இது வந்து கொஞ்சம் சொனையாக தான் இருக்கும், சொனையாக இருக்கும். இது பறித்து நம்ம வந்து கொடி கொடியாக இருக்கும், கோவக்கொடி மாதிரி. அதை பறித்து இது தண்ணியில் அலசிட்டு இப்போ வச்சுருக்கிறேன் நான். அந்த சொனெல்லாம் கொஞ்சம் போயிருக்கும்.
இதை வந்து நல்லெண்ணெயிலையும் வதக்கி சாப்பிட்லாம், விளக்கெண்ணெயிலையும் வதக்கி சாப்பிட்லாம். நான் வந்து விளக்கெண்ணெயில தான் இப்போ வதக்குறேன். நம்ம வீட்டில் நல்லெண்ணெய் இல்லை, ஆயில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் விளக்கெண்ணையும் இப்போ வந்து பால் கறக்கிறதுக்காக வாங்கி வச்சுருக்காங்க. அதில் தான் நம்ம வந்து வதக்க போகிறோம். கனமாக வந்து குழம்பு தாளிக்கிற அளவுக்குலாம் அப்படி ஊற்றி வதக்கக்கூடாது, கம்மியாக தான் எண்ணெய் ஊற்றணும். ஏன்னா வந்து அது ஒரு குழ குழன்னு ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் சாப்பிட முடியாது, குழப்பம். இந்த தழலை யாராவது வதக்கி சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து அவ்வளோ, நான் இப்போ வந்து இது இது மூணாவது நாள் இப்போ வந்து நான் வதக்குறேன். ஏற்கனவே ரெண்டு நாள் நான் வதக்கி சாப்பிட்ருக்கேன். இது கரண்டி வச்சு வதக்க செட் ஆகாது, அதுக்கு தான் குச்சி உரிச்சு வச்சுக்கிட்டேன். அப்படியே வதக்குனதும் பாருங்கள் வாடிடுச்சு. தழை நிறையா இருந்த மாதிரி ஆயிடுச்சு, ஆனால் வாடிடுச்சு வதக்குனது.
அக்காலும் தம்பியும் பண்ற யூடியூப்ல.
அங்கே இல்லைக்கா, கொல்லையில கொல்லையில இருக்கானே,
எங்க? தெரியலையே, பணம் இங்க தானே இருக்கான்.
ரெண்டு பேருமே அங்கதான் இருக்காங்க.
ஆ.
பணம் மீனாட்ட தான் வாங்கணும்.
அங்க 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 போக்கா, அவன் போய் வாங்கி வந்தா தருவான். மீனாட்ட போயிடுச்சு குழு பணம். இல்லைன்னா மீனாட்ட ஃபோன் அடிச்சு கேட்டு போய் வாங்கிக்கிங்க.
ஃபோன் பண்ணி கேட்க சொல்லுவோம். சித்ராவிட்ட வந்துக்குவோ, உன்னை வந்து தண்ணி கேட்டுக்குவோ.
ஆ. ஆமா, இப்ப செட்டில் விளக்குல பாக்குறேன்.
அதே பாஸ் பண்ணு.
அதுல ஒரு ஆறு இருபத்தி ரெண்டு ஆறு இருபத்தி எட்டு பேரு சார். நான் இப்ப காலையிலேயே வந்து கொஞ்சம் சீக்கிரமா வந்து வாங்கிடுறேன் சார்.
நல்லா வதங்கிடுச்சு நண்பர்களே. இந்த அளவுக்கு வந்து வர அளவுக்கு வதக்கிக்கணும். அப்போதான் அந்த சொனெல்லாம் நல்லா வதங்கி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
ஆமா சார். எல்லாம் இந்த பொங்கல் டைம்ல முன்னாடியே வேற வேற லோன் வந்து கட்டிப்புட்டு டென்ஷன் சார் மூணு நாளாவே.
நல்லா பதமாக க எண்ணெய் ஊற்றிருந்தா தேவையான அளவு கொஞ்சமாக நல்லா பதமாக முருவலாக வதங்கிடுச்சு.
அதனாலதான் நான் சுத்தமா வாங்க மாட்டேன்னு வாங்கல வாங்கலன்னு வச்சிருந்தேன்.
எப்படி இருந்த தழை எந்த அளவுக்கு மாறிடுச்சு பாருங்க.
இப்ப இன்னைக்கு சார் வந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்லி
நீங்களே இது மாதிரி செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக சளிலாம் அப்படியே கழட்டிட்டு வந்துடும். நெஞ்சு சளி டாக்டரால் கூட முடியாதது இந்த தழை நடத்திடும்.
ஆ வந்துடுறேன் சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
மேட்டு
சரிங்க சார். அத இன்னைக்கே இன்னைக்கே சொல்லிட்டோம் சார். அத பணம் வாங்கிட்டு வந்த மாதிரி தானே சொன்னாப்ல.
அக்கா குழு பணம் தாக்கா வந்திருக்கு. அது அவ தான் எடுத்துக்கிறா. அங்கே போயிடுச்சு. அவ கையில் கொடுத்து தானே வாங்கணும், நம்மளா அப்படி எடுத்துக்கிறது. நீ நேராக போய் அவள்கிட்ட வாங்கிக்க கூட. இல்லைண்ணா
சக்திவேலு போன் அடிச்சு கேளு.
பாஜ பாருங்க நண்பர்களே, எப்படி இருந்த பச்சை கலரில் வெறும் சொனையாக பெரிய பெரிய தழை ஒரு தட்டு தழை வச்சுருந்தேன்.
வீட்டுல அவ வாங்கிட்டு போயிருப்பா.
இங்கே பாருங்கள், ஒரு கறி இது என்னது ரத்த பொரியல் மணி இவ்வளோண்ட தான் வந்திருக்கு.
சும்மா அவள்கிட்ட இவ்வளோ நாள் ஏற்றுவான்னு
இந்த அளவுக்கு வந்து நல்லா எண்ணெயில் வாட்டணும், விளக்கெண்ணெயில். நான் எப்படி இப்போ வதக்குனேன்னு இங்கே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு சத்தம் கேட்குது.
சரபா செல்லுல.
விஷம் நல்லாயிருக்கு, நல்லா இல்லை, மொறு மொறுன்னு இருக்கும், அவ்வளோதான். ஒரு தழையில் பொரிச்சா எப்படி இருக்கும்? கருவேப்பிலை டேஸ்ட் கருவேப்பிலை மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் சொனையாக நொச நொசன்னு ஒரு மாதிரி இருக்கும் வாய்க்கு. இருந்தாலும் வேறு வழி இல்லை, டாக்டர் கொடுக்குற எவ்வளோ மருந்து மாத்திரையும் முழுங்குறோம். அப்புறம் இது வந்து இது வந்து நம்ம வந்து ருசிக்காக சாப்பிடல, இது வந்து விருந்து கிடையாது, மருந்து. அது எப்படி இருந்தாலும் நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும்.
யானி கீழே
அதனால் கண்டிப்பாக இந்த தழை கிடைக்கிறவங்க சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுவீங்க, நான் அதனால் இதனால் எவ்வளோ பலன் அடைஞ்சிருக்கீங்கன்னு.
என்னப்பா?
ஒரு மூணு நாள் நாலு நாள் தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த சளி, நெஞ்சு சளி இருந்தால் கூட அப்படியே கழட்டிட்டு வந்துடும்.
அத்தை தூக்கம் வந்துச்சா?
அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அந்த சளி எப்படி உங்களுக்கு நெஞ்சு சளி கெட்டியாக இருந்தால் இது தொடர்ந்து சாப்பிடுங்க.
பனி பெய்யுமா? வெளியே போகாத.
அப்படியே உடச்சி கொடுத்து இருமல் வந்து சளிலாம் தானாக வெளில வந்துடும்.
ஏற்கனவே செல்லுக்கு உடம்புலாம் அவன் பா.
நான் எனக்கு நமக்கு வந்து அடிக்கடி இப்போ ஆஸ்பத்திரிக்கு அலையிறதுக்கு வைத்தியம் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. நான் சத்தியமாக வந்து எனக்கு கொஞ்சம் லைட்டாக இந்த வீசிங் பிரச்சனை மாதிரி இருக்குது. இந்த பனிக்காலம் வந்தால் என்னை எனக்கு ரொம்ப நான் படாத பாடுபடுவேன், ரொம்ப சிரமம். இப்போ வந்து மூணு நாளாக தூக்கம் இல்லாமல் கிடக்குறேன். நாலு அடி வேகமாக நடந்தால் மூச்சு வாங்குது, பேச முடியல, நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்குது, மூச்சு விட முடியல, மூச்சு தாங்கி படுக்க முடியல, மூச்சு விட வாயை திறந்துட்டு இருந்தால் தான் வாயால் மூச்சு விட முடியுது, வாயை மூடி தூங்க படுக்கவும் முடியல, அவ்வளோ சிரமப்பட்டேன்.
அத்தா அத்தடா
இப்போ வந்து இது ரெண்டு நாளாக நான் வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து இருமல் அதிகமாக தான் இருக்குது, ஆனால் சளியெல்லாம் உடச்சி வெளியே வந்துட்டுருக்கு. அதனால தான் இந்த தழை சாப்பிட்றேன், வேறு வழி இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும், அதனால் சாப்பிட்றேன்.
இங்க தூக்கிட்டு வாயா பனி பேசுவா.
கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். எத்தனையோ யூடியூபர்ஸ் வளர்ந்துருக்காங்க. நாங்களும் ஒரு கஷ்டப்படுற ஏழை வீட்டில் பிறந்த ஏழை விவசாயிங்க தான் நாங்களும். நான் எங்களோட பழைய வீடியோ பார்த்த எல்லாருக்குமே தெரியும், நானும் அஜயும் வீடு கூட இல்லாமல் அம்மா வீட்டில் இருந்துட்டு எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு. எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. எங்கள் வீடியோ எல்லாத்தையுமே ஃபுல்லாக பாருங்கள். ஓகே நண்பர்களே, பாய்.